Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பாகிஸ்தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நாடுகள்கிட்டையும் போய் இந்தியா கிட்ட இருந்து எங்களை காப்பாற்றுங்க, இந்தியாவை போரை நிறுத்த சொல்லுங்கள் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, போர் நிறுத்தத்தை நாங்கள் அறிவிக்கிறோம், ஆனால் வந்து ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் வந்து இனிமே ஒரு முறை பயங்கரவாத தாக்குதலை இந்தியா மேலே நடத்தினா அது போராக கருதப்படும் அப்படின்னு சொல்லி போர் நிறுத்தத்தை அறிவித்தாங்க இந்தியா. ஆனால் அப்படி சொல்லியும் பாகிஸ்தான் என்ன பண்ணிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் இந்திய இராணுவத்து மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு பாகிஸ்தானோட இராணுவம். அப்போ எவ்வளோ கொழுப்பு இருக்கணும், எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். உடனே நம்ம இந்தியா என்ன பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க? பாகிஸ்தானோட விமானப்படை தளத்து மேலே குண்டு மலையை பொழிஞ்சிட்டாங்க, குண்டு மலையாக பொழிஞ்சிட்டாங்க. பாகிஸ்தானோட பெசாவர் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய விமானப்படை தளத்து மேலே குண்டு மலையை பொழிஞ்சு கொழுந்து விட்டு எரியுது. பாகிஸ்தான் வந்து அந்த நாட்டோட பிரதமர் கண்ட்ரோல்லாம் கிடையாது. அந்த நாடு வந்து full and full army control. பிரதமர் ஒரு அறிக்கையை விடுவார், ஆனால் ஆர்மி ஒன்று பண்ணும். இப்போ இந்தியா குண்டு மலையா பொழியவும் திருப்பி கதற ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது வந்து எதிரி நாடு, அந்த நாடு நடந்துக்கிறத பொறுத்து தான் நாங்கள் அந்த விஷயத்தை எடுக்கிறதா வேணாமான்றதை யோசிப்போம், அதெல்லாம் எதிரி நாடுகள் நடந்து கொள்வதை பொறுத்து அப்படின்னு நம்ம நாட்டோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லிட்டாரு. இங்கே சில பன்றிகள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி புல்வாமா தாக்குதல் இருக்கு இல்லையா, புல்வாமா தாக்குதல் நடக்கும்போது இது எலெக்ஷனுக்காக இந்த வேலையை பண்ணுறாங்க, மோடி தான் இந்த வேலையை பண்ணுறாரு அப்படின்னு இங்கே சில பன்றிகள் கதறிக்கிட்டு இருந்தாங்க, கூவிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போவும் இதையும் எலெக்ஷனுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சில பன்றிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வீடியோ போடுறேன். அதாவது பாகிஸ்தானோட இராணுவ அதிகாரி என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புல்வாமா தாக்குதல் நடத்தினது பாகிஸ்தான் இராணுவத்தோடைய சாணக்கியத்தனம் அப்படின்னு பாகிஸ்தான் இராணுவத்தோட உயர் அதிகாரி சொல்கிறாரு.
If Pakistan's airspace, Pakistan's land, Pakistan's uh, A D I Z and territorial waters, the, they, there's no compromise. There's no compromise. Pakistan's people, when they are threatened, their li- loss of life, loss of material, um, it cannot go unnoticed, cannot go like that. We owe it to our nation. Um, and the, pri- the pride and the trust the Pakistani nation has on our armed forces, uh, we have always upheld it at all cost, at all cost. We did try to tell them with our uh, tactical brilliance in Pulwama. Now we showed them our operational prowess and strategic guile and guide, and I think they should take heed. This is the best we can.
இப்போது அந்த பன்றிகள்லாம் மூஞ்ச எங்கே கொண்டு போய் வச்சுக்குவானுங்கன்னு தெரியல.
பாகிஸ்தான் வந்து ஒரு தீவிரவாத நாடு. அங்கே தீவிரவாதமும் ஒழியாது, இந்தியா மீது தாக்குதல் நடத்துறதும் அங்கே நிற்காது, இந்தியா திருப்பி அடிக்கிறதும் நிற்க போகிறதில்ல. இது காலங்காலமாக நடக்கத்தான் போகிறது. பாகிஸ்தானை ஒழிக்காத வரைக்கும், பாகிஸ்தானை அழிக்காத வரைக்கும் இது தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கும். இந்த போர், இந்த வார் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கும் அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.